என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். என் வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். அவர்கள் உன்னோடு பேசுவதை நீ முழுமையாக கேட்க வேண்டும் அல்லவா? ஒருவேளை உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலாக கூட இவர்களினுடைய வார்த்தைகள் அமைந்து விடலாம். என் குழந்தையே, நீ இப்பொழுது இருக்கின்ற கஷ்டத்திற்கு உனக்கு மிகப்பெரிய தீர்வினை கூட அவர்கள் கொடுத்து விடலாம். ஏதோ ஒரு குழப்பத்திற்கான தீர்வு இவர்களின் வார்த்தையில் இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன் இல்லத்தில் வசிக்கின்ற கன்னி தெய்வம் என்ன பேசுகின்றார்கள் என்பதை நீ தெளிவாக கேட்க வேண்டும். நான் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வத்தோடு பேசுகின்றேன். நீண்ட நாட்களாக எனக்கு உன்னோடு பேசிவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியிருக்கின்றது. அதற்கு இவர்தான் காரணம். என்ன தெரியுமா? நீயும் உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் உன்னுடைய முன்னோர்களையும் நினைத்து அவர்களுக்கு எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த கன்னிப்பெண் தெய்வம் என்னை நீ சற்றும் மறந்தது உண்மைதானே? என் குழந்தையே, நீ மறந்து விட்டாய் என்பதற்காக நான் கோபமெல்லாம் படவில்லை. இன்று உன்னோடு சில மணித்துளிகள் மட்டும் மனம் விட்டு பேச வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்கின்றது என்றால் அது மட்டுமல்ல, மனக்கவலையோடு சோர்ந்து போகின்ற நேரத்தில் எல்லாம் நான் அருகிலிருந்து நீ உணரவில்லை, ஒரு துளியும் உணரவில்லை. அதனால் அதையும் இன்று நான் உனக்கு தெளிவுபடுத்திவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை நீ தெளிவாக கவனித்து கொண்டுதான் நான் இருக்கின்றேன். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான சோதனைகளையும் நீ தாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த கன்னிப்பெண் தெய்வம் உதவி செய்கின்றார்கள் என்பதை நீ எதிர்பார்த்து இருக்க மாட்டாய். ஏனென்றால் உன்னுடைய முழு கவனமும் உன்னுடைய குலதெய்வத்தின் மீதும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மீதும் இருக்கின்றது. அது மிகவும் அவசியமான விஷயம்தான். ஆனால் அவர்களுக்கு பிறகு நான் உன் வாழ்க்கையில் வர முடியும் என்பது மிக சரியான உண்மைதான். ஆனால் ஒரு சில மணித்துளி அளவில் நீ என்னை நினைத்திருக்கலாம் என்றுதான் நான் யோசிப்பேன். சரி, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்று நான் உன்னோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் உன்னை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை, அதில் எந்த பிரச்சனைக்கு தீர்வு பெற முடியும் என்று தெரியாமலேயே நீ அங்கும் இங்கும் வேதனையில் இருக்கின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களிலும் இருந்து உன்னால் மீண்டு வர முடியாமல் இன்று நீ ஒரு பிரச்சனை முடிகின்றது என்று நினைத்து உறங்கினால் விடியலில் உனக்கு அடுத்த பிரச்சனை வந்து விடுகின்றது. உன்னோடு இருப்பவர்களை உனக்கு அதிகபட்சமான கஷ்டத்தை கொடுக்கின்றார்கள். யார் உனக்கு காலம் முழுவதும் உறுதுணையாக இருப்பார்கள் அவர்களாலேயே உனக்கு கஷ்டம் அதிகமாக வரும் பொழுது அதனை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் வாழ்க்கை பயம் அதிகமாக வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஒன்றே கதி என்று நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நீ வணங்குகின்ற தெய்வம் யாரும் உன்னை கைவிடவில்லை. நீயும் உன் மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கையை தான் குறைத்து கொள்கின்றாய். ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் நாளை அது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் வர வேண்டும். உன்னுடைய மனது அப்படி சோர்ந்து விடுகின்றது. நம்பிக்கையை கைவிடாமல் என்றாவது ஒரு நாள் நடக்கும் என்று நம்புபவர்களுக்கு மட்டுமே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது நடப்பதாக இந்த தெய்வமே உனக்கு வழி நடத்தி கொடுக்கும். என்றாவது ஒரு நாள் நடக்கும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான். யார் தன்னுடைய நிலையில் எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்கின்றார்களோ அவர்களுக்காகத்தான் எல்லாம் சரிசமமாக நடக்கும் என்பது இந்த பிரபஞ்சத்தின் நியதி. என் குழந்தையே, அவர்கள் வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள். அது உனக்கு தாமதமாகத்தான் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ உன் இல்லத்தில் கவலைப்பட்டும் கஷ்டப்பட்டும் வாட்டி வதைத்து மனதுக்கும் வருத்தம் அடைகின்றாய். எல்லாமுமே மாறக்கூடிய பணம் இருக்கின்றவர்களுக்கு வேறு விதமாகவும், பண கஷ்டம் இல்லாதவர்களுக்கு வேறு விதமாக, பணமே இல்லை என்ற கஷ்டம் இரண்டுமே இல்லாதவர்களுக்கு உடல்நிலை இல்லை, மன அமைதி இல்லை என்ற கஷ்டம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் என்னுடைய குழந்தையை, நீ மனவேதனைப்படாதே. உன்னை சூழ்ந்து நடக்கின்ற விஷயங்களை பார்த்து வருந்தாதே.
எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு துணையாக இருக்கக்கூடிய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு பாதுகாவலாகவும் நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை நீ மறந்து விடாதே. கஷ்டம் வந்தவுடன் முதலில் மனது வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கின்றது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, யார் எந்த சூழ்நிலையில் உனக்கு வேதனையை கொடுத்தாலும் எல்லா சூழ்நிலையும் காக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. கஷ்டத்தை அதிக நாட்களில் என் குழந்தை நீ அனுபவித்து விட்டாய். வந்த சோதனைகள் பல தடையை தாண்டி நீ ஓடிய காரணத்தினால் சோதனைகள் பல கடந்து நீ தாண்டி விட்டாய். என் குழந்தையே, மனநிறைவோடு வாழ வேண்டிய நாட்கள் எல்லாம் தொலைந்து விட்டதே. சந்தோஷமாக இருந்த நாட்கள் எல்லாம் மறைந்து விட்டதே. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். என் குழந்தையே, உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வத்தினுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? அவர்கள் மனதில் இருக்கின்ற வாக்கினை நீ கேட்ட பிறகாவது நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை வந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லோருடைய ஆசீர்வாதங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மயக்கம் கொள்ளாதே. எல்லோருக்கும் உள்ளதுதான் உனக்கும் இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, யாருமே முழுமையான சந்தோஷத்தை அனுபவிப்பது கிடையாது. யாருமே முழுமையான கஷ்டத்தையும் அனுபவிப்பது கிடையாது. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டம் இருக்கத்தானே செய்கின்றது. வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கும் வெறுப்பினை விட்டுவிட்டு நம்பிக்கையை கொண்டு வா. என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.